மனோஜை பிளாக்மெயில் பண்ணுற நபரை கண்டுபிடிச்ச ரோகிணி மீனா கிட்ட கேட்காம முத்து கொடுத்த வாக்குறுதி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மனோஜுக்கு வந்த மொட்டை கடுதாசி மூலியமாக ரொம்பவே பயத்தோட அவர் புலம்பி தவிக்கிறாரு. இதனால் இதை யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் விஜயா கிட்ட சொல்லி அந்த லெட்டரை காமிக்கிறாரு. விஜயா இந்த லெட்டரை பற்றி பெருசாக கண்டுக்காம உதாசீனப்படுத்திட்டாங்க. ஆனால் மனோஜ் விடாமல் அந்த லெட்டரில் எழுதுனபடி சில சம்பவங்களை சொல்லி விஜயாவை பயப்பட வைக்கிறாரு. இதனால் ரெண்டு பேருமே பயத்தில் இருக்கும்போது ரோகிணி மொட்டை மாடிக்கு வந்து என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது நடந்த விஷயத்தையும் மொட்டை கடுதாசியில் இருக்கிறதையும் ரோகிணியோட கையில் கொடுத்து விஷயத்த சொல்கிறாங்க. இது யாரோ பணம் பறிக்கிறதுக்காக உன்னை ஏமாத்துறாங்க, இதை நினச்சி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ், அந்த திருடனை பற்றி நான் விசாரிச்சுட்டேன், இப்போ தான் அவன் ஜெயிலிருந்து வந்திருக்கான், வந்ததும் என்னோட ஷோரூமை பார்த்துட்டு என்னோட ஷோரூமுக்கு வந்து என்னை மிரட்டிக்கிட்டு வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த வகையில் ரோகிணி இந்த மொட்டைக்கடுதாசியை போட்டு யார் பயமுறுத்துறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ரோகிணி பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ பிளாக்மெயில் பண்ணி பணத்தை பறிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நபர் தான் ரோகிணியுடைய சந்தோஷத்தை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜ் மூலியமாக காய் நகர்த்துறாரு அப்படிங்கிறத ரோகிணி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இதை பற்றி வெளியே சொல்ல முடியாததுனால மனோஜ் கிட்ட இதை பற்றி நீ பெருசாக எடுத்துக்காத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஷோரூம் வெளியே செக்யூரிட்டி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதன்படி விஜயா அண்ட் மனோஜ் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக தூங்க போகிறாங்க. இதை தொடர்ந்து முத்து அண்டு மீனா ரெண்டு பேருமே ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க தெரியாமலேயே நடுத்தருவில் இருக்கிற அந்த முதியவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சிருச்சு. அதாவது அந்த முதியோர்களுக்கு ஒரு சின்ன கடையை போட்டு வியாபாரம் நடத்துறதுக்கு முத்து தான் ஆரம்பத்தில் உதவி செஞ்சிருக்கிறாரு. அவங்களுக்கு தான் இப்போ மீனா சாப்பாடு கொடுத்து பசியாற்றி இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து முத்துவோட நண்பர் செல்வத்துக்கு பணம் தேவைப்படுது. ஸோ அதனால் அவர் குடிச்சிட்டு வேதனையோட முத்துக்கிட்ட புலம்புறாரு. உடனே முத்து பணம் தான் பிரச்சனை அப்படின்னா அதை நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட கேட்காமலேயே செல்வத்துக்கு வாக்குறுதி கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற பணத்தை கேட்டு மீனா கிட்ட பிரச்சனை பண்ணுறாரு. ஆனால் மீனா, இது நாம் ரெண்டு பேருமே போட்டியில் கலந்துக்கிட்டு சிறந்த தம்பதிகளாக ஜெயிச்சு வெற்றி பெற்ற பணம், அதனால் அதை தர முடியாது, அதில் என்னுடைய பணமும் கலந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட மீனா வாக்குவாதம் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் ரோகிணி கிருஷ்ணன் அம்மாவை சென்னையில் தங்க வைக்கிறதுக்காக ஒரு வீடு பார்த்துட்டாங்க. அந்த வீட்டுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் வாடகையும் அட்வான்ஸ் தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நெருக்கடி பண்ணுறாங்க. இதனால் பணத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரோகிணி பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக முத்து மீனா இவங்க சம்மந்தமாக ஏதோ ஒரு பண பிரச்சனையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வர இருக்குது. Because Meena கிட்ட முத்து பணம் கேட்ட அந்த தோரணையே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரக்கடாக இருந்துச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த பண விஷயத்தில் முத்து அண்டு மீனாவுக்கு இடையில பிரச்சனை வரப்போகுது. அண்ட் ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான Sirakadikka Aasai serial எபிசோடில் நடந்துச்சு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.